செப்டம்பர் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று இது எல்லாம் செஞ்சா பெரும் பிரச்சனை வந்துடும். கவனம் கவனம். என்னன்னு கேட்குறீங்களா? மாகாளய பட்சம் தெய்வீக அமாவாசை வரக்கூடிய மூன்று நாட்கள். மாகாளயம்னா கூட்டமாக வருதல். கடந்த பதினாறு தலைமுறையா உங்க குடும்பத்தில் இருந்த முன்னோர்கள் எல்லாம் உங்கள் இல்லத்திற்கு தேடி வரக்கூடிய காலம்தான் இது. வந்து அவர்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்வார்கள். இந்த மூன்று நாட்கள்ல அசைவ உணவை தவிர்த்து, மதுபானத்தை தவிர்த்து, எதிர்மறையான விஷயங்களை எல்லாமே தவிர்த்திடுங்கள். மூன்று நாளும் தலைக்கு குளியுங்கள். சூடாக சாதம் வைத்து தினமும் காகத்திற்கு வையுங்கள். ஒரு அணையா தீபத்தை வீட்டில் ஏற்றி வையுங்கள். இந்த மூன்று நாளுமே மூன்று நாளும் ஓம் நம சிவாய மந்திரத்தை அதிகபட்சமான முறையில குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் காலையும் மாலையும் சொல்லுங்கள். இதன் மூலமாக பித்ருக்களின் அருளும் ஆசியும் கிடைக்கும். அவர்களின் அருள் இருந்தால்தான் சொத்து சேரும், நிலம் சேரும், வீடு கிடைக்கும், செல்வமும் வரும். இந்த அற்புதமான தெய்வீகமான எளிய பரிகாரத்தை நம்ம அன்பர்கள் அனைவரும் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகுங்க. இது போல பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை மகாலய பட்ச அமாவாசை முன்னிட்டு நான் சிறப்பு திலாஹோமத்தை பண்ணுறேன். அந்த திலாஹோமத்தில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நூறு மூலிகை ஊதுபத்தியை பூஜை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்கள் வீட்டுக்கே அனுப்புகின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதும் எங்களிடம் பச்சை கற்பூரம் வாங்குறவர்களுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் அன்பளிப்பாக தரோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.